Welcome to all K V K brothers farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம நமக்கு வந்த ஃபிஷ்ஷஸோடைய அன்பாக்சிங் வீடியோ தான். இதோடைய முழு வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அது குவாலிட்டி, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ரைஸு, எல்லா டீட்டெயிலுமே நம்ம நாளைக்கு அப்லோட் பண்ணிவிடுவோம். இது ஃபுல்லாக ஏஞ்சலு, மீடியம் சைஸ் தான் இது. சைஸ் ஆனால் சரியான சைஸு, மீடியம் சைஸு, ரொம்ப பெருசு கிடையாது. ப்ரீடிங் தரலாம் இல்லை இது. சைஸ் ஆனால் நல்லாயிருக்கு, குட்டி ஏஞ்சல்லாம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் ஜுவல்லு. ரெட் ஜுவல்லோட குவாலிட்டியை பாருங்கள், செம்ம குவாலிட்டியில் இருக்குது. ஜுவல் ஃபிஷ் இப்போ நம்ம நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் இதை வாங்கிட்டு இருக்காங்க. போன தடவை எடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ப்ளூ ஜுவல் தான் எடுத்திருந்தோம், நார்மல் ஜுவல்லு. இந்த தடவை எடுத்தது எல்லாமே பேரன் சைஸு ரெட் ஜுவல்லு. இதோடைய குவாலிட்டியும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம தனியாக நாளைக்கு எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நாளைக்கு மார்னிங் வரும். இது பார்த்தீங்கன்னா ஸ்னைல் எடுத்திருக்கோம், Apple snail ஒரு பத்து பீஸ் மட்டும் தான் எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்பினோ ஒயிட்டு maff. இது பண்ருட்டியில் இப்போ நம்ம தான் எடுத்திருக்கோம், மற்றவங்க கிட்ட இது இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ்ஸு, ரொம்ப அழகாக இருக்கும். அது நல்லா ஒரு பிளான்டேஷன் டேங்க்லாம் செட் பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்கும். நம்மகிட்ட பிளான்ட்டும் வந்து நிறையவே அவைலபிள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறையா பிளான்ட் வந்து செல் ஆகிடுச்சு. பிங்க் கலர் பிளான்ட்ஸ்லாம் நிறையா செல் ஆகிருக்கு. அடுத்த ஃபிஷ்ஷை நம்ம என்ன பார்க்க போறோம்னா பீட்டாஸ். இந்த சைஸ் பீட்டாஸ் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் இது. சரியான குவாலி குவாலிட்டியில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீக்காக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து எடுக்கிற எல்லாருமே வந்து கொஞ்சம் சைஸ் இருக்கிறதா பார்த்து தான் எடுக்கிறாங்க. இதுலேயுமே வந்து ஒரு டுவெண்ட்டி பீஸ் வந்து செல் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேரண்ட் சைஸ் பீட்டாஸ் எல்லாமே ஓஹெச்எம் பீட்டா. இது எல்லாமே எக் லோடரில் இருக்கும். இது வந்து நம்ம ப்ரீடிங் பேராக தரப்போகிறோம், ப்ரீடிங் கிட்டாக, அதுக்காக வச்சுருக்கோம். இந்த ஃபிஷ் வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக நம்ம இது வரைக்கும் நம்ம தர ஐடியா இல்லை. ஏன்னா நம்ம பீட்டாஸ் வந்து மேல் பீட்டாஸ் இருக்குது, ப்ரீடிங் ப்ரீடிங்காக நம்ம அதை கொடுக்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஒயிட் போலார். ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து ப்ளூ கலர் போலார் இருக்குது. இது ஸ்னோ ஒயிட் வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இதுவுமே நல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸு, ரேட்டு, குவாலிட்டி, இது எத்தனை குவான்டிட்டி இருக்குது, இது எல்லாமே வந்து நம்ம நாளைக்கு வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி ஜஸ்ட் நம்ம ஷாப்புக்கு வந்து இந்த இவ்வளோ ஃபிஷ்ஷஸ்லாம் வந்திருக்கு, இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக ஒரு மேக் பண்ண வீடியோ தான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸ் பிளாட்டி. சைஸை பாருங்கள், எல்லாம் ஜம்போ சைஸில் வந்துருக்கு.
இதில் ஒரு ரெண்டு மேல் மட்டும்தான் இருக்கும். அதை நமக்காக ப்ரீடிங்காக அதை வச்சுக்கிட்டாச்சு. ஃபீமேல் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே ஆனால் குட்டி லோடரில் தான் இருக்குது. எடுத்துகிட்டு போனீங்கன்னா குட்டி போடும். சரியான சைஸு எல்லாமே. இதோடைய குவான்டிட்டி குவாலிட்டிலாம் நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இது நம்ம பண்ருட்டியில் மிக்கி மவுஸ் பேட்லாம் கிடைக்குதான்னு தெரியல. அப்படியே கிடைச்சாலும் அவங்க ரேட் வந்து ரொம்ப ஹையாக தான் சொல்கிறாங்க. பாண்டிச்சேரி பக்கம் கிடைக்கிது, நிறைய ஃபிஷ்ஷஸ் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஜொல்லு, சாரி ரெட் ஜொல்ல ரெட் டெவிலு. இது பார்க்க தான் சின்னது மாதிரி தெரியும். இதை நம்ம கையில் எடுத்தோம்னா ஒரு கை ஃபுல்லாக இருக்குது. இந்த கவரை என்னால் தூக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அடுத்தது பார்த்தா இது Mali ஃபிஷ்ஷஸ். இது இது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பீஸ் எடுத்திருக்கோம். இதில் எல்லாருமே குட்டி போகிறதா பார்த்து பார்த்து எடுக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குயிக்காக வந்து நேரில் பார்த்து எடுத்துக்கோங்க. இது ஒரு இரநூறு பீஸ் இருக்குது Mali. இதெல்லாம் நம்ம எப்பயுமே கொடுக்குறது தான். ஒரு பீஸ் பத்து ரூபா தான். Okay, thank you.